Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடிய அனைவரும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு அப்ளிகேஷன் உங்கள் மொபைலில் இன்ஸ்டால் பண்ணி ஆகணும். அதுபோக புதுசாக நீங்கள் மொபைல் வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது டிஃபால்ட்டாக இந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு தரப்புலேருந்து ஒன்று சொல்லியிருக்காங்க. இதை பற்றியான கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இது எல்லாருமே கம்பல்சரி பார்க்க வேண்டிய ஒரு வீடியோ. ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மற்றவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ வாங்க இன்றைய காணொலிக்குள்ளே போவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மத்திய அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா சஞ்சார் சாதி அப்படிங்கிற ஒரு மொபைல் அப்ளிகேஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா அனைவருடைய ஸ்மார்ட் ஃபோன்லேயும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன ஆண்ட்ராய்டாக இருந்தாலும் சரி, ஐஃபோனாக இருந்தாலும் சரி, இந்த வருஷன் கம்பல்சரி இருக்கணும் இந்த அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய அரசின் தொலைத்தொடர்புத்துறை மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் விற்கப்படும் புதிய செல்போன்களில் சஞ்சார் சாதி செயலியை நிறுவ வேண்டும் என்று ஸ்மார்ட் போன் தயாரிப்பாளர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த செயலியை செயலிழக்கச் செய்யவோ அல்லது அதில் எந்த விதமான கட்டுப்பாடுகளும் விதிக்கவோ முடியாதபடி இருப்பதை ஸ்மார்ட் போன் தயாரிப்பாளர்கள் உறுதி செய்ய வேண்டும். அதாவது இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா சஞ்சார் சாதி அப்படிங்கிற ஒரு செயலி, ஒரு அப்ளிகேஷன் வந்து நிறுவுறாங்க. ஸோ அதை பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மொபைலில் டிஃபால்ட்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்இன்ஸ்டாலோ எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் அந்த ஒரு அப்ளிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு கண்ட்ரோலும் நீங்கள் பண்ண முடியாது. அந்த மொபைலில் கம்பல்சரி இடம்பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செல்போன்களில் பயன்படுத்தப்படும் ஐஎம்இஐ நம்பர் நம்பகத்தன்மையை சரிபார்க்கவே சஞ்சார் சாதி செயலியை பயன்படுத்தப்படும் என்று வழிகாட்டுதல்கள் கூறப்பட்டுள்ளது. முன்பு நிறுவப்பட்ட சாதனங்களில் உள்ள ஐஎம்இஐ எண்ணை இந்த செயலி தானாக அணுகுமா அல்லது பயனாளர்கள் தாங்களே அந்த வன்பொருளை அடையாள எண்ணை ஐஎம்இஐயை உள்ளிட வேண்டுமா என்பது தெளிவாக தற்போது தெரியவில்லை. அதாவது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் விற்கப்படக்கூடிய அனைத்து புதிய மொபைல்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சஞ்சார் சாதி அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் டிஃபால்ட்டாக கொண்டு வந்துடுவாங்க தொலைத்தொடர்பு நிறுவனங்கள். ஆனால் இதுக்கு முன்னாடி மொபைல் வாங்க வாங்கின நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்க மொபைலில் கம்பல்சரி இதுவும் வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இது எதற்காகனா ஐஎம்இஐயோட நம்பகத்தன்மையை சரிபார்க்கிறதுக்காக. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒரு அப்ளிகேஷன் மாதிரி இருக்கும், அதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி ஸோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டால் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. போலி செல்ஃபோன்களை வாங்குவதிலிருந்து குடிமக்களை பாதுகாக்கவும் தொலைத்தொடர்பு சாதனங்கள் தவறாக பயன்படுத்தப்படுவது குறித்து புரிந்து கொள்ளவும் அவர்களுக்கு இது உதவும். இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தொலைத்தொடர்புத்துறை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த சஞ்சார் சாதியோட தோற்றம் என்ன அப்படின்னு நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த சஞ்சார் சாதி அப்படிங்கிறது முதன் முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே ஒரு போர்ட்டலாக தான் வந்து கொண்டு வந்தாங்க. அதாவது இது ஒரு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வெப்பேஜாக கொண்டு வந்தாங்க. ஸோ இதனால் பார்த்திங்கன்னா ஒரு மோசடி அழைப்பு, ஸ்கேம் கால்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி புகார் அளிக்கிறது, பயனாளர்களின் பெயரில் பதிவு செய்யப்பட்ட சிம் கார்டில் அடையாளம் காண்றது மற்றும் செல்போன் திருடப்பட்டால் அதை செயலிழக்க செய்கிறதா வந்து இதை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க.
ஸோ இந்த அப்ளிகேஷன் தான் பார்த்திங்க அப்படின்னா நம்ம மொபைலில் வந்து கம்பல்சரி இதை இன்ஸ்டால் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. தொலைத்தொடர்பு துறையோட உத்தரவு என்னன்னு நம்ம பார்ப்போம். அனைத்து புதிய செல்ஃபோன்களும் சஞ்சார் சாதி செயலியை முன்பே நிறுவப்பட்டிருக்க வேண்டும். அதாவது நீங்கள் ஒரு மொபைல் வாங்குறீங்க, ஆன்லைன் மூலமாக வாங்கினாலும் சரி ஆஃப்லைனில் வாங்கினாலும் சரி, இந்தியாவிலேருந்து வெளிநாட்டிலேருந்து அந்த பிராண்டு வந்தாலும் இந்தியாவிலேருந்து உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகிறப்ப கம்பல்சரி இந்த சஞ்சார் சாதி அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் உங்கள் ஃபோனில் வந்து நிறுவியிருக்கணும் அப்படிங்கிறாங்க. சந்தையில் ஏற்கனவே உள்ள சாதனங்களில், அதாவது இதுக்கு முன்னாடியே இருக்கக்கூடிய நம்ம மொபைலு, அதே மாதிரி ஓஎஸ் மென்பொருள்கள் புதுப்பித்த சாஃப்ட்வேர் அப்டேட் மூலம் செயலி நிறுவப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருடப்பட்ட ஃபோன்களை முடக்குதல், ஐஎம்இஐ உண்மையானதா என்பதை உறுதிப்படுத்தல் மற்றும் ஸ்பாம் அழைப்புகளை குறித்து புகார் அளித்தல் ஆகியவற்றுக்கு இந்த செயலி பயன்படும் அப்படிங்கிறாங்க. இந்த செயலி மூலம் ஆயிரக்கணக்கான தொலைந்து போன செல்போன்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் வந்து சொல்லியிருக்காங்க. அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கைக்கு ஆப்பிள் நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏனெனில் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தின், அதாவது ட்ராய் அப்படின்னு சொல்லுவோம், இது போன்ற ஒரு முயற்சிக்கு ஆப்பிள் நிறுவனம் ஏற்கனவே எதிர்ப்பு தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆப்பிள் நிறுவனம் வந்து அதை மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே தனி ஓஎஸ், ஓகேங்களா. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அது ஆண்ட்ராய்டு வெர்ஷன் கிடையாது. ஸோ இது ஐஓஎஸ், ஓகேங்களா, ஆப்பிள் இது. ஸோ அதனால் அவங்க வந்து இதை ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே மறுக்கிறாங்க. செல்ஃபோன் கட்டாயம் சன்சார் சாதி செயலியை நிறுவ வேண்டும் என்ற உத்தரவை ஏற்க ஆப்பிள் நிறுவனம் மறுப்பு. தனியுரிமை மற்றும் பாதுகாப்பு சிக்கல் ஏற்படும் என்பதை உத்தரவை பின்பற்ற முடியாது என்பது குறித்து மத்திய அரசுக்கு தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. பட் இருந்தாலும் மத்திய அரசு ப்ளஸ் தொலைத்தொடர்பு நிறுவனமான ட்ராய் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கம்பல்சரி இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து ஸ்மார்ட் ஃபோன் யூசர்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு அப்ளிகேஷன், அதாவது சன்சார் சாதி அப்படிங்கிற அப்ளிகேஷன் கம்பல்சரி அவங்களோட ஃபோனில் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதனால் நீங்கள் பழைய மொபைல் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த சன்சார் சாதியை டவுன்லோட் பண்ணுங்கள். புதுசாக நீங்கள் மொபைல் வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி அது ஆட்டோமேட்டிக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச்லேருந்து டிஃபால்ட்டாக எல்லா மொபைல்லையுமே, இந்தியாவில் வாங்கக்கூடிய எல்லா மொபைல்லையுமே அந்த சன்சார் சாதி அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் டிஃபால்ட்டாகவே வந்துடும். நீங்கள் அதை டெலிட்டே பண்ண முடியாது, அன்இன்ஸ்டால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இதோட யூசஸ் எப்படி இருக்கும். ஸோ பயன்பாட்டிற்கு வந்ததுன்னா என்ன மாதிரியெல்லாம் நமக்கு பயன் தரும் அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் பார்த்திங்க அப்படின்னா ஸோ வரக்கூடிய வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஓகேங்களா. மற்ற ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.